நம்ம புஷ்பா அல்லு அர்ஜுன் புராண கதையில நடிச்சா எப்படி இருக்கும்? யோசிச்சுக்கிட்டே இந்த செய்தியை பார்த்துட்டு வந்துருங்க. புஷ்பா டூக்கு அப்புறம் அல்லு அர்ஜுன் அடுத்து நம்ம அட்லி இயக்கத்துல நடிக்க போறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து த்ரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படம் இயக்க போறாரு. இந்த படம் தான் புராண கதைய அடிப்படையா வச்சு உருவாகவிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, இது மகாபாரதத்தை அடிப்படையா வச்சு உருவாகிற படம்னு சொன்னாங்க. ஆனா ப்ரொடியூசர் நாகவம்சி என்ன சொல்லிருக்காருன்னா, இது புராண படம் தான், கண்டிப்பா இந்தியாவே ஆச்சரியப்படுற மாதிரி படம் இருக்கும். ஆனா அது ராமாயணமோ மகாபாரதமோ இல்ல, அதிகம் கேள்விப்படாத புராண கதைகளை அடிப்படையா வச்சு படத்தை தயாரிக்கிறோம்னு விளக்கம் தந்திருக்காரு. இந்த படப்பிடிப்பு அக்டோபர்ல தொடங்க போறதா சொல்லப்படுது. நம்ம அல்லு அர்ஜுன் முருகனா நடிக்க போறதாவும் ஒரு தகவல் சுத்திக்கிட்டு இருக்கு. அதனால ரசிகர்கள் பெரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாலிவுட்டுக்கு ஒரு காஞ்சோரிங்னா கோலிவுட்டுக்கு டிமாண்டி காலனி அப்படின்னு சொல்லலாம். இப்ப டிமாண்டி காலனி பார்ட் த்ரீ வேற வரப்போகிறதா தகவல் வெளியாகி இருக்கு.
அஜய் ஞானமுத்து இயக்கத்துல வெளியான Demonte Colony part one two ரெண்டுமே விமர்சன ரீதியாவும் சரி வசூல் ரீதியாவும் சரி நல்ல வரவேற்பு கிடைச்சது. இப்ப இந்த படத்தோட மூன்றாம் பாகத்தை பத்தி தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. அதன்படி இந்த படத்துக்கான முன் தயாரிப்பு பணிகள் துவங்கிட்டதாவும் அடுத்த வருஷம் இந்த படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டு இருக்கிறதாவும் கூறப்படுது. இதுலயும் நம்ம அருள்நிதி தான் ஹீரோவாம். சூப்பர்ல.